பித்தலாட்டக் கதையை கட்டிய யூத பிராமணர் திரைகடலோடி தமது வல்லமையை காட்டிய பெருமைமிகு சோழ வம்சத்தோடு தம்மை இணைத்து கொண்டனர். மரியாதைக்குரியதையெல்லாம் தமதாக்கிக் கொள்வது யூதனின் இயல்புதானே. அப்படி அவர்கள் தமதாக்கிக் கொண்ட காலம் சமஸ்கிருத ராமாயணம் எழுதப்பட்ட குப்தர் காலம்தான். ஆனால் பாவம், அவர்களுக்கு சோழ வம்சம் உருவான காலம் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் என்பது தெரிந்திருக்கவில்லை. ராமன் சோழன் அல்ல. இப்போது சீதையை பற்றி பார்ப்போம். சீதையை நிலமென்று தெளிவாகத்தான் சொல்லுகின்றான் யூத பிராமணன். ஜனகன் நிலத்தை விழும்போது நிலத்திலிருந்து கிடைத்தவளே சீதை. கதையின் இறுதியில் பூமாதேவியோடு பூமியை பிளந்து கொண்டு சீதை பூமியின் உள்ளே சென்று விட்டதாக யூத பிராமணனே காவியம் படைத்துள்ளான். ஆக அவள் ஜனகனுக்கு பிறக்காமல் பூமியிலிருந்தே கிடைத்தாள். இறுதியாக பூமிக்குள்ளேயே போய்விட்டாள். எனவே சீதை நிலம் என்று அவனே சொல்லிவிட்டான். எந்த நிலம்? அதை குறிப்பதுதான் சீதையின் பெயர். எல்லா சொல்லும் பொருள் குறித்ததல்லவா? சீதம் என்றால் குளிர்ச்சி என்று பொருள். குளிர்ச்சியை கொடுக்கும் ஒரு பழத்திற்கு சீதாப்பழம் என்ற பெயரும் உண்டு. சரி, அப்படியானால் குளிர்ந்த பூமிதானே சீதை என்பது? தமிழகத்தில் குளிர்ந்த பூமி எது? ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பிரதேசங்கள் குளிர்ச்சியானவை என்பதை நாம் அறிவோம். பொதுவாக மலைகள் என்றாலே தரைப்பகுதியை விட குளிர்ச்சியான பகுதிகள்தான். மலையின் உயரத்திற்கேற்ப குளிர்ச்சியின் அளவு இருக்கும். உயரம் அதிகமாக அதிகமாக குளிர்ச்சியும் அதிகமாகும். ஆதிகால மக்கள் மலைகளில் வசித்ததற்கு இது கூடுதல் காரணம். சுக்ரீவன் கேரள மலைக்காரன் என்பதும், ராமன் கொல்லம் பகுதியில் வணிகம் செய்ய வந்து தங்கியவன் என்பதும், சீதையை மணந்தவன் ராமன் என்பதிலிருந்து சீதை என்பது கொல்லம் பகுதி மலையே என்பது தெள்ளத் தெளிவு. ராமன் கசார் பகுதி யூதன் என்றும், அவன் அரபிக்கடலோரம் உள்ள அயோத்தி என்ற துறைமுக நகரத்தில் வந்து வசித்தான் என்றும், அந்த மலைப்பகுதியே சீதை என்றும் கண்டோமல்லவா? இப்போது நாம் அலசப்போவது அனுமான் பற்றித்தான். சமஸ்கிருத ராமாயணத்தை பொறுத்தவரை எதையும் அனுமானித்து அறியும் புத்தி கூர்மை கொண்டவராக அவரது பாத்திரம் படைக்கப்பட்டுள்ளதால் அனுமான் எனப்பட்டார். இவர் தமிழகத்தின் மேற்கு மலைத்தொடரில் தோன்றியவர் என்பதை குறிக்க இவருக்கு மாருதி என்ற பெயரும் உண்டு. உலகெல்லாம் பரவியுள்ள ஆசீவக கடவுளரை பற்றி நான் பல விடயங்கள் வெளியிட்டுள்ளதை இந்த சேனலின் நேயர்கள் அறிவர். அதாவது இந்திரன் மாயன் நாகரிகத்தில் சாக் என்று அழைக்கப்படுகிறார். பௌத்தம் பரவிய திபெத், சீனா, ஜப்பான் போன்ற அனைத்து நாடுகளிலும் பல பல பெயர்களில் உள்ளார். நேபாளம் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் இந்திரன் உள்ளார். ஏன் ஸ்லாவிக் மக்களிடமும் கூட தோர், பெருன் என்ற பெயர்களில் உள்ளார். ஆனால் மத்திய கிழக்கு பகுதியிலோ எகிப்திலோ கிரேக்க ரோமாபுரியிலோ இந்திரனை அறவே காணோம். ஜியஸ், தியான்சிஸ் என்ற கிரேக்க ரோம கடவுளர் முருகனைத்தான் குறிக்கின்றனவே ஒழிய அவை இந்திரனை குறிக்கவில்லை. எனவே இப்பகுதிகளில் இந்திரன் இல்லாதிருப்பது என்னை வியப்பில் ஆழ்த்தியது.
ஏற்கனவே மெசபத்தோமியாவில் குடியேறிய மக்கள் ராமாயணத்தில் தோற்று அகதிகளாக வந்து குடியேறியவர்கள்தான் என்று ஆணித்தரமாக எனது லெமூரியா பற்றிய சமீபத்திய விடயத்தில் காரணங்களோடு விளக்கியிருந்தேன். அவ்வாறெனில் ராமாயணத்தில் தோற்றவர்கள் ராமனின் ஆட்கள்தான் என்ற ஆழமான எண்ணம் என்னுள் கருக்கொண்டது. ஏனெனில் தோற்றவர்கள் ராவணனின் ஆட்களாக இருந்திருந்தால் இந்த பகுதியில் இந்திரன் கடவுளாக வழிபடப்பட்டிருந்திருப்பார். இங்கு அகதிகளாக வந்த மக்களின் எதிரியாக இந்திரன் இருந்திருந்தால்தானே இந்த மக்கள் இந்திரனை வழிபட்டிருக்க மாட்டார்கள். எனவே ராமன் ராவணிய போரில் தோற்றான் என்ற எனது முதல் கருத்து அப்போதுதான் தோன்றியது. ஒரு கள ஆய்வுக்கு சென்றுவிட்டு சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்தோம். அப்போது எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தை கடந்து கூடுவாஞ்சேரி நோக்கி நாங்கள் வந்து கொண்டிருந்த போது எனது உதவியாளர் சாலையின் வலப்புறத்தில் காவி நிறத்தால் பூசப்பட்ட ஒரு கோயிலை காண்பித்து இது ஒரு அனுமான் கோயில் என்றார். இருபது வருடங்களுக்கு முன்பு இந்த கோயிலில் உள்ள பிராமண பூசாரி இரண்டு ஒட்டகங்களை வளர்த்து கொண்டிருந்தான். ஏன் என்று கேட்டதற்கு ஒட்டகம் அனுமானின் வாகனம் என்றான் என்று யதார்த்தமாக சொன்னார். அதுவரை அனுமானின் வாகனம் ஒட்டகம் என்பது எனக்கு தெரியாது. எனவே அந்த செய்தி என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது மட்டுமல்லாமல் அது இன்ப அதிர்ச்சியாகவும் இருந்தது. ராமன் போரில் தோற்றான் என்று கருதி கொண்டிருந்த எனக்கு இந்த செய்தி அது உண்மைதான் என்று முதன் முதலாக உணர்த்தியது. அனுமானுக்கு சிரஞ்சீவி என்ற பெயருள்ளதால் அவர் ராவணிய போரில் கொல்லப்படவில்லை என்பதை ராமாயணத்தின் மூலமாகவே அறிகிறோம். உயிர் பிழைத்த அவர் மெசபத்தோமியாவில் சென்று குடியேறி இருக்க வேண்டும். அனுமன் பாலை நிலத்தில் குடியேறியவர் என்பதை வரலாற்றில் தக்க வைக்கவே அனுமனுக்கு ஒட்டக வாகனத்தை பிராமணர்கள் கொடுத்திருக்க வேண்டும். வீடு வந்ததும் முதல் வேலையாக is camel the vehicle of Hanuman என்று கூகுளில் தட்டினேன். ஆஹா, அனுமனுக்கு ஒட்டகம் வாகனம் என்பது மட்டுமல்ல, அவருக்கு மனைவியும் உண்டு என்பதை அன்றுதான் அறிந்தேன். அதை பற்றி மேலும் இணையத்தில் படித்தபோது அனுமான் பிரம்மச்சாரியாக இருந்ததால் நவ வியக்கரணங்களை கற்க முடியாது என்றும் கிரகஸ்தர்கள் மட்டுமே அவற்றை கற்க முடியும் என்றும், அதனால் சூரிய பகவான் சுவர்ச்சலா என்பவளை தனது மகளாக சிருஷ்டித்து அவளை அனுமனுக்கு பெயருக்காக ஒரு திருமணம் செய்து வைத்தார் என்றும் அவர்களுக்குள் தாம்பத்திய உறவு இருந்ததில்லை என்றும் இருந்தது. ஆனால் அனுமானுக்கு ஒரு வாரிசு இருந்ததாகவும் அவன் அகிராவணன் மகிராவணன் ஆண்ட பாதாள லோகத்தின் வாயிற்காவலாளியாக இருந்தான் என்றும் ராமாயண தொடரில் இருந்ததை அறிந்திருந்தேன் என்றாலும் பாதாள லோகமும் அகிராவணன் மகிராவணன்களும் உண்மையில் இருந்திருக்க வாய்ப்பில்லையாதலால் இவையும் அனுமானின் மகனும் ராமாயண கதையை நீட்ட பிராமணன் விட்ட கப்சா என்றே முதலில் எண்ணியிருந்தேன். இதற்கு காரணம் அனுமான் ஒரு பிரம்மச்சாரி என்ற செய்தியை காலம் காலமாக நமது ஆழ்மனதில் பதிய வைத்திருந்ததால் தான். ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள எனது நண்பர் சீனிவாஸ் அவர்களை உடன் வரச் சொல்லி இருந்தேன். அவருடன் மகிழுந்தில் போய்க் கொண்டிருந்த போது எனது ராமாயண ஆய்வை அவரிடம் விளக்கினேன்.
அப்போது நான் எகிப்து, மொராக்கோ பற்றி சொன்னபோது தன்னிடம் ஒரு அட்லாஸ் இருக்கிறதென்றும் அதில் மொராக்கோவின் எல்லைகளை காட்டச் சொன்னார். அதுவரை வட ஆப்பிரிக்கா என்றால் எனது கவனத்தில் வந்தது எகிப்தும் மொராக்கோவும் மட்டும்தான். ஆனால் இப்போது அட்லஸை பார்த்தவுடன் அதிர்ந்து போனேன். ஆம், இன்னும் ஒரு இன்ப அதிர்ச்சி. தென் சகாரா பகுதியில் மாருத்தானியா என்ற நாடு இருந்தது கண்டு பரவசமடைந்தேன். அது அனுமான் குடியேறிய பகுதியாக இருக்கலாம் என்று சீனிவாஸ் அவர்களிடம் சொன்னேன். அனுமானுக்கு மாருதி என்ற பெயர் உண்டல்லவா? மாருதி பிளஸ் தானம், மாருதி தானம், மாருத்தானம், மாருத்தானியா. தானம் என்ற தமிழ்ச் சொல்லுக்கு இடம் என்று பொருள். இதுதான் ஸ்தான் என்றாகி பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற பெயர்களில் இடம்பெற்றுள்ளது. அனுமனுக்கு மாருதி என்ற பெயர் அவர் வார் என்ற மலைத்தொடரில் உதித்தவர் என்ற பொருளில் உண்டானது. வார் பிளஸ் உதி, வாருதி, மாருதி. அதுவரை அனுமான் அகதியாக குடியேறிய இடம் மெசபத்தோமியா என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தேன். இப்போது ஒரு புதிய பரிமாணம் கிடைத்துள்ளது. எனவே திருமணம் முடிந்து வீடு திரும்பிய பிறகு மாருத்தானியா பற்றிய எனது ஆய்வு தொடங்கியது. ஆனால் பல சொற்களஞ்சியங்களிலும் அறிவியற் களஞ்சியங்களிலும் தேடி தேடி பார்த்தும் மாருத்தானியா என்ற அந்த நாட்டின் பெயருக்கு பொருளோ சொல் மூலமோ எங்குமே குறிப்பிடப்படவில்லை. அது மட்டுமல்ல, மாருத்தானியாவில் மலையோ மலைத்தொடரோ இல்லை. மலைத்தொடருக்கு வார் என்பது பொது பெயரானதால் அங்கு மலைத்தொடர் இருந்திருந்தால் வார் பிளஸ் தானம், வாரித்தானம், மாரித்தானியா என்று பெயர் வந்திருக்கும் அல்லவா? அப்படி அங்கு ஒரு மலைத்தொடர் இருந்திருந்தால் மாருத்தானியாவோடு நம்மால் அனுமனை தொடர்பு படுத்த முடியாது. ஏனெனில் மாருத்தானியா என்ற பெயர் அந்த மலைத்தொடரை கொண்டு வந்திருக்கும் என்றுதான் நம்மால் எண்ண முடியும். ஆனால் அங்கு மலையோ மலைத்தொடரோ இல்லை என்பதால் அந்த நாட்டின் பெயர் மாருதியாகிய அனுமானால் உண்டாகியிருக்கலாம். ஆக ஒன்று, மாருத்தானியா என்ற பெயருக்கு யாருக்குமே பொருள் தெரியவில்லை. இரண்டு, மாருத்தானியாவிலோ அது சார்ந்த பகுதியிலோ மலைத்தொடர் இல்லை. அந்த பாலைவன பகுதியில் அட்லஸ் மலைத்தொடர் இருப்பது மொராக்கோவில் மட்டும்தான். எனவே மொராக்கோ பகுதி மாருத்தானியா என்று ஆதியில் அழைக்கப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. ஆகவே ஆதிகால மாருத்தானியா பகுதியும் இப்போதுள்ள மாருத்தானியா பகுதியும் ஏறத்தாழ ஒன்றேதான். மாருத்தானியாவை நான் ஆய்வு செய்து கொண்டிருந்த போது இன்னும் ஒரு யதார்த்தமும் எனது கண்ணில் பளிச்சென்று பட்டது. அதாவது மாருத்தானியாவிற்கு பக்கத்திலேயே மாலி என்ற நாடும் இருந்தது. இந்த நாட்டின் பெயர் எனது கவனத்தை ஈர்த்தது. ராவணிய வாலி மாலி என்று மருவியிருக்கலாம் அல்லவா?
மற்றும் ஒரு இன்ப அதிர்ச்சி. அவசரம் அவசரமாக மாலி என்றால் என்ன பொருள் சொல்கிறார்கள் என்று தேடினேன். ஆம், கிடைத்துவிட்டது. மாலி என்றால் வலிமை என்று இருந்தது. வலிமையானவர் என்ற பொருளில்தானே ராவணிய வாலிக்கு பட்டப்பெயர் கொடுக்கப்பட்டது. மூர்ச்சையாகி போனேன். கடந்த ஏழாயிரம் ஆண்டுகளாக இந்த நாடுகளின் பெயர்கள் அப்படியே தொடர்ந்து எனது வரலாறு மீட்பு தவத்திற்கு உதவுகின்றன என்பது வியப்புதானே. வலிமை என்ற பொருள் கொண்ட தமிழ் பெயரால் ஒரு நாட்டின் பெயர் இருப்பது வியப்பல்ல. உலகலாம் எண்ணற்ற ஊர்கள் தமிழ் பெயரால் உள்ளன என்பதை ஒரிசா பாலு அவர்கள் உட்பட பலரும் சொல்லியுள்ளனர். ஆனால் இங்கே மாருத்தானியாவிற்கு பக்கத்து நாடே வாலி என்ற பெயரில் இருப்பதுதான் விந்தையிலும் விந்தை. அதாவது ராவணிய போரில் தோற்ற தமிழக மலை மக்கள் தென் சகாராவில் குடியேறினார்கள் என்றாலும் அவர்களில் வாலியின் விசுவாசிகள் தனி நாடாகவும் சுக்ரீவனின் விசுவாசிகள் தனி நாடாகவுமே தங்களை அறிவித்துக் கொண்டனர். வாலியை கொன்றுவிட்டு அவரது தம்பி சுக்ரீவன் பதவியேற்றதை வாலியின் விசுவாசிகள் மனதளவில் ஏற்கவில்லை. ஆனால் தங்களின் புதிய அரசன் வாலியின் தம்பி என்பதால் வேறு வழியில்லாமல் சகித்துக் கொண்டிருந்தனர். வேறு வழியில்லாமல் ராவணனுக்கு எதிரான போரிலும் பங்கேற்றனர். ஆனால் போரில் தோற்று அகதியாக வெளியேறியவுடன் அவர்களுக்கு ராமனின் விசுவாசியான அனுமனை பிடிக்காமல் தங்களின் மறைந்த தலைவன் வாலியின் பெயரால் தங்களை தனி நாடாக அறிவித்துக் கொண்டனர். இவர்கள் அகதியாக ஓடி பாலை நிலத்தில் வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளியவர்கள் சுக்ரீவனும் அனுமனும் தானே. ராமன் போரில் தோற்றான் என்பதற்கு மாருதியின் ஒட்டக வாகனமும் பாலைவன நாடுகளான மாருத்தானியாவும் மாலியுமே போதுமான ஆதாரமாக இருப்பினும் உங்களுக்கு மேலும் பல இன்ப அதிர்ச்சிகள் காத்திருக்கின்றன. மாருத்தானியா பகுதியில் குடியேறிய மக்கள் மண்டே மக்கள் என்று பொதுவாக அழைக்கப்படுகின்றனர். இதன் பொருள் என்ன? வந்தே, மந்தே, மண்டே. அதாவது தங்களை வந்தேரிகள் என்றே அவர்கள் அழைத்துக் கொண்டனர். ஏற்கனவே சகாராவிற்கு தெற்கே உள்ள மக்கள் பாண்டு என்று தங்களை அழைத்துக் கொண்டனர் என்றும் அதுவும் வந்து என்ற தமிழ்ச்சொல்லின் திரிபுதான் என்றும் கேமரூனியன் ஸ்பீக் தமிழ் என்ற ஆங்கில விழியத்தில் சொல்லியிருந்தேன். ஆக ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க மக்களும் வந்தேரிகள் என்றே தங்களை அழைத்துக் கொள்ளும் போது அயோக்கியர்கள் அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா தியரியை சொல்லி ஊரை ஏமாற்றுகின்றனர். இப்போது மாருத்தானியா பகுதியின் மண்டே மக்கள் பேசும் மொழிகளின் பெயர்களை பார்ப்போம். பம்பாரா என்பது அந்த மொழிகளில் ஒன்று. இது அவர்களின் மூல மொழியாக கூட இருந்திருக்கலாம். வான் பிளஸ் வரை, வான்பரா, பான்பரா, பாம்பரா, பம்பாரா. வான் என்பதற்கு வானலாவிய என்று பொருள். வரை என்றால் மலைத்தொடர். அதாவது இம்மக்கள் வானலாவிய மலைத்தொடரிலிருந்து சென்று அங்கு குடியேறியவர்கள் என்பதை தமது மொழியின் பம்பாரா என்ற பெயரால் பதிவு செய்து வைத்துள்ளனர். அந்த வானலாவிய மலைத்தொடர் மேற்கு தொடர்ச்சி மலைதான். மேலும் பம்பாராவிலிருந்து பிரிந்த சொன்னிங்க என்ற மொழியும் கேப்பல்ல, அதாவது கேட்பாயல்லவா என்ற மொழியும், பேசு என்று பொருள்படும் போசோ மொழியும் இவை எல்லாமே ஆதி தமிழ்தான் என்று ஐயமில்லாமல் நிறுவுகின்றன.
இவையெல்லாம் தமிழ்தான் என்று அடித்துச் சொல்லும் விதமாக வாய் என்ற பெயரில் ஒரு மொழியும் உள்ளது வியப்புதானே. ஆக மாருத்தானியா, மாலி என்ற நாடுகளின் பெயர்கள் மட்டுமல்ல, அந்த மக்களின் பொது பெயரான மண்டே என்பதும் அவர்களின் மூல மொழி பம்பாரா என்பது மண்டே மக்கள் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சென்றனர் என்பதை ஐயமில்லாமல் நிறுவுகிறது. ஆக அனுமான் குடியேறிய பாலைவனம் மாருத்தானியாதான். வேலண்டின் வித்ரின் என்பவர் மண்டே மக்களின் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பூர்வீக பூமி மாரித்தானியா பகுதிதான் என்று அதன் அட்ச தீர்க்க ரேகைகளோடு குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, கிரீன்பர்க் என்பவர் மண்டே மொழிகள் ஒன்று பலவாக பிரிந்த காலம் இன்றிலிருந்து ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்று குறிப்பிடுவது மிகவும் வியப்பு. ராமாயண போர் நடந்தது ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் என்றும், ராமாயண போரில் தோற்ற மக்கள்தான் இந்த மண்டே மக்கள் என்பதும் கிரீன்பெர்கிற்கு தெரியாமலேயே அந்த மொழிகளின் காலத்தை சரியாகவே கணித்துள்ளார். நண்பர் ஒருவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டிருந்த போது அனுமானுக்கு ஒரு மகன் உள்ளதாக சமஸ்கிருத ராமாயணம் சொல்வதாக சொன்னார். உடனே அனுமான் மகனின் பெயரை இணையத்தில் தேடினேன். அவனது பெயர் மகரத்வஜா என்றிருந்தது. அவன் பிறந்த கதையும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது இலங்கைக்கு தீ வைத்த அனுமான் கடலில் குளித்து தனது வெப்பத்தை தணித்துக் கொண்டாராம். அப்போது அவரது உடலின் வியர்வை கடல் நீரில் இருந்த ஒரு முதலையின் வாயில் விழுந்து அந்த வியர்வையே அந்த முதலையின் வயிற்றில் ஒரு குழந்தையாக உருக்கொண்டதாம். இந்த முதலையை அகிராவணனும் மகிராவணனும் வேட்டையாடி வெட்டிய போது அதன் வயிற்றில் மகரத்வஜா இருந்தானாம். மகரமாகிய அந்த முதலையின் வயிற்றில் அவன் இருந்ததால் அவனுக்கு மகரத்வஜா என்ற பெயர் வந்ததாம். இந்த கதை மிக முட்டாள்தனமான கட்டுக்கதையாக இருந்தாலும் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கவே இந்த அபத்தமான கட்டுக்கதையை உருவாக்கியுள்ளனர் என்பதை புரிந்து கொண்டேன். உண்மையில் மாருத்தானியாவில் குடியேறிய அனுமான் அங்கு திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்திருக்க வேண்டும். அவருக்கு உண்மையிலேயே ஒரு மகன் பிறந்திருக்க வேண்டும். அந்த மகனின் பெயர் தமிழ் வால்மீகி ராவணீயத்தில் மகரத்வசா என்று இருந்திருக்க வேண்டும். மகரத்வசா என்ற அந்த பெயரை காரணத்தோடுதான் வால்மீகி வைத்திருக்க வேண்டும். ஆகவே மகரத்வஜா என்ற அவனது பெயருக்கு பிராமணன் சொல்லும் கதையை விடுத்து வேறு பொருள் இருக்க முடியுமா என்று ஆராய்ந்தேன். மாருத்தானியா, மொராக்கோ, அல்ஜி.